ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மரபுத்தொடர் அகரவரிசையிலிருந்து 10 வேர்ட்ஸ் பார்க்கலாம். தூக்கி போடுதல் அப்படின்னா திடுக்கிடுமாறு செய்தல், சண்டை மூட்டுதல். இதே தூக்கி அடித்தல் அப்படின்னா வாங்கச் செய்தல், தோற்கச் செய்தல். தூண்டி காட்டுதல் அப்படின்னா விவரித்தல், இல்லைன்னா ஒருத்தவங்க செஞ்ச குற்றத்தை வந்து அவங்க மேலே குத்தி காட்டுறது, அதுதான் வந்து தூண்டி காட்டுதல் அப்படின்னு சொல்கிறோம். இதே தூண்டிற் கொடுத்தல்னா ஒருத்தவங்களுக்கு வந்து நினைப்பூட்டுறது, இல்லைன்னா குறிப்பாக அறிவித்தல், குற்றத்தை வெளியிடுதல், இல்லைன்னா கோட் சொல்லுதல். இதுக்கெல்லாம் மீனிங்ஸாக வந்து தூண்டி கொடுத்தல். அடுத்தது வந்து தூவி விடுதல். தூவி விடுறதுனாலே செய்தியை பரப்புறது, தூவினாலே பரப்புறது. ஸோ தூவி விடுதல்னா செய்தி பரப்புதல். தூள்படுதல்னா தீவிரமாக காரியம் நடத்தல். தூள்படுத்துதல்னா முற்றிலும் அழித்தல் அல்லது அட்டகாசம் பண்ணுதல். தூள் தூளாயிடுச்சு அப்படின்னா முற்றிலும் அழிஞ்சிருச்சு, அட்டகாசம் பண்ணுதல். அடுத்தது தெந்தனம் அடித்தல் அப்படின்னா வீணே திரிதல், வேலையை உழப்புதல். இந்த மாதிரி வரதெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக கரெக்டாக அதுக்குரிய மீனிங் வர மாதிரி இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாம் வந்து அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு, புரியாமல் இருக்கிறது, இந்த வேர்ட்க்கு இதுதான் மீனிங்காக இல்லை ஆப்போசிட்டாக இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாம் மட்டும் ஒரு பேஜில் எழுதி வச்சுக்கும்போது நீங்கள் லாஸ்ட்டில் ரிவிஷன் பண்ணும்போதும் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறத மட்டும் படிச்சுட்டு போகிறப்ப அதுதான் இப்போ கேட்குறாங்க. இப்போ லாஸ்ட்டு குரூப் 2 குரூப் 4லையுமே அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. கடுக்காய் கொடுத்தல்னா அதை நம்ம யோசிக்கும் போது அதுக்குரிய கரெக்டு மீனிங் வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா ஏமாற்றி விடுதல். பட் அதுக்கு மீனிங் கரெக்டாக வர மாதிரி இல்லை, அது நமக்கு அது வந்து இதுதானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஆப்போசிட்டாக வரதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் தெந்தனம் அடித்தல்னா வீணே திரிதல், வேலையை உழப்புதல். தெப்பலம் கெட்டவனாலே இப்போ கெட்டு போச்சு, என்னென்னா அவனோட உடம்பு கெட்டு போச்சு அப்படின்னா பலவீனன், உடல் வலிவற்றவன். Then next வந்து தெம்மாடி. தெம்மாடினா அறிவீனன், ஒன்றுக்கும் உதவாதவன். Thank you friends.